கோவை மருதமலை அடிவாரம் ஐஓபி காலனி திருவிக்கா நகரைச் சேர்ந்தவர்தான் ஆனந்தகிருஷ்ணன், வயது அறுபத்தெட்டு. இவர் ஒரு பிசியோதெரபிஸ்ட். இவருக்கு சமூக வலைத்தளங்கள் மூலம் இருபத்தி மூணு வயதான இளம்பெண் ஒருவர் அறிமுகமாகியுள்ளார். அவர் கட்டிடக்கலை நிபுணரும் ஆவார். அவர்கள் இருவருமே அடிக்கடி செல்போனில் பேசியும் வந்துள்ளனர். இதையடுத்து அவர்கள் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நேரில் சந்தித்தும் பேசியுள்ளனர். அப்போது ஆனந்தகிருஷ்ணன் தனது வீட்டை நேரில் பார்வையிட்டு புதுப்பித்து கட்டித்தர வேண்டும் என்று அந்த இளம்பெண்ணிடம் கூறியுள்ளார். அதன் பேரில் அந்த இளம்பெண்ணும் அவருடைய வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்பொழுது வீட்டில் அவருடைய மனைவி, மகன்கள் யாருமே இல்லை. அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அவர் அந்த இளம்பெண்ணுக்கு காஃபியில் மயக்க மருந்து கலந்து கொடுத்துள்ளார். அதை குடித்ததும் இளம்பெண் மயங்கிவிட்டார். அதையடுத்து அந்த ஆனந்தகிருஷ்ணன் அந்த இளம்பெண்ணை பாலியல் பலாத்காரமும் செய்திருக்கிறார். மயக்கம் தெளிந்து இருந்த அந்த இளம்பெண் தான் பலாத்காரம் செய்யப்பட்டதை அறிந்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இது குறித்து ஆனந்தகிருஷ்ணனிடம் கேட்டபோது வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டியுள்ளார். இது குறித்து அந்த இளம்பெண் கோவை மேற்கு மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்திருக்கிறார். ஆனால் காவல்துறையினர் முறையாக விசாரணை செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இதையடுத்து அந்த இளம்பெண் தேசிய மகளிர் ஆணையத்தில் புகார் செய்திருக்கிறார். அதன் பேரில் இளம்பெண்ணின் புகார் தொடர்பாக விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கும்படி கோவை மாநகர காவல்துறைக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவிட்டது. இதையடுத்து உதவி கமிஷனரான கரிகால் பாரி சங்கர் தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அதில் அவர் அந்த இளம்பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது உறுதியானது. உடனே தேனி மாவட்டம் குமுளி பகுதியில் தலைமறைவாக இருந்த ஆனந்தகிருஷ்ணனை தனிப்படை போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். பின்னர் அவரை கோவை அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர்.